இருந்து வந்திருக்கிறோம். முதல்ல சுதந்திர தினம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம மனசுல ஓட்டி பார்த்துருவோம். வருஷா வருஷம் நம்ம சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வாங்கியாச்சு. ஒவ்வொரு வருஷமும் ஏன் இந்த சுதந்திர தினம் கொண்டாடணும், எதற்காக இந்த ஒரு நாள் நம்ம கணக்குல வச்சுக்கணும்? அதுக்கு வரலாற்றுல இருந்து ரெண்டு முக்கிய விஷயங்களை மட்டும் சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம ரத்ததானம் பத்தி பேச போவோம். இங்க தெற்க வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையர்களை எதிர்த்து தீவிரமா போராடும் பொழுது தன்னுடைய தனிப்பட்ட பகைக்காக எட்டப்பன் அவரை காட்டி கொடுத்தாருன்னு நம்ம வரலாறு சொல்லுது. இதே போலத்தான் வடக்குல பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படிங்கிற ரஜபுத்திர அரசனை முகலாயர்களை எதிர்த்து தீவிரமா தன்னுடைய படைகளை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது சொந்த குடும்ப பகை காரணமாக ராஜா ஜெயச்சந்திரன் கோரி முகமதுடன் கைகோர்த்து முகலாயர்கள் நம்மை ஆள வழிவகுத்தது. இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக தேசத்தின் நலனை கருத்தில் கொள்ளாமல் போவோம் என்றால் நாம் மீண்டும் அடிமையாவோம். இந்த ஒரு சிந்தனைய இந்த சுதந்திர தினத்துல வச்சுக்கிட்டு சிவராம்ஜி ரத்த வங்கி சேலத்துல கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக இருபத்தி நான்கு மணி நேரமும் சிறப்பான முறையில இந்த ரத்த தான சேவையை தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருக்கோம். இதுல பல தன்னார்வ அமைப்புகள் பல்வேறு விதமான வகையில உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சேலம் மாவட்டத்துல எந்த நேரத்துல யாருக்கு எப்ப தேவைனாலும் அந்த ரத்த தேவையை பூர்த்தி பண்ற வகையில நம்முடைய சிவராம்ஜி ரத்த வங்கி செயல்பட்டு இருக்காங்க. நம்ம முதல்ல இந்த ரத்த தானத்தை பெரிய அளவுல கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் மனித ரத்தத்திற்கு மாற்று இல்லை. நாம பார்க்கிறோம், நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, ஆபரேஷன்ஸ் நடக்குது, பிரசவ சமயத்துல கர்ப்பிணி தாய்மார்களை காப்பாத்துறதுக்கு ரத்தம் தேவைப்படுது. இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுடைய ரத்த இழப்பை சரி செய்ய மனித ரத்தம் மட்டுமே அதுக்கு மாற்று. சரி, எல்லாருக்குமே ரத்தம் இருக்கு, ஆனா ரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறது. அதனால ரத்தம் கொடுக்க வரவங்க தேவையை விட குறைவா இருக்காங்க. நம்ம சிவராம்ஜி ரத்த வங்கி தொடர்ந்து பல்வேறு கல்லூரிகள், வங்கிகள், நிறுவனங்கள் எல்லா இடத்துலையும் ரத்த தானத்தை பத்தின விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.
நம்மளும் அந்த விழிப்புணர்வை பெற்று நம்மளுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்து சொல்லணுங்கிறது தான் சிவராம்ஜி ரத்த வங்கியுடைய வேண்டுகோள். ரத்தங்கிறது ஒரு திரவ திசு, நம்ம உடல் முழுக்க போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரத்தத்துல முக்கியமான பகுதி பொருட்கள் நாலு சொல்லுவாங்க, காம்பனன்ட்ஸ். ரத்த சிகப்பணுக்கள், ரத்த வெள்ளை அணுக்கள், ரத்த சிறுதட்டுக்கள், plasma. R B C, W B C, platelets and plasma. இந்த நாலு விஷயங்கள் தான் இந்த ரத்தத்தை நம்ம உடல் முழுக்க கொண்டு போற அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய பகுதி பொருட்கள். இதுல ரெட் பிளட் செல்ஸ் அப்படிங்கிறது ரத்த சிகப்பணுக்கள். நாம உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சக்தியையும் நாம சுவாசிக்கிற காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனையும் கவர்ந்து இழுத்து நம்ம உடலில் உள்ள அனைத்து செல்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையை செய்து வருகிறது. ரத்த வெள்ளையணுக்கள் நம் உடலில் புகக்கூடிய நோய் கிருமிகளை எதிர்த்து போராடுகின்ற வேலையை செய்கிறது. பிளேட்லெட்ஸ் அப்படிங்கிற ரத்த சிறுதட்டுக்கள் நம்ம உடம்புல எங்காவது காயம் ஆனா தொடர்ந்து ரத்தம் வெளியேறாம அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஃபைப்ரினோஜன் அப்படிங்கிற அந்த வலையமைப்பை ஏற்படுத்தக்கூடிய வேலையை இந்த ரத்த சிறுதட்டுக்கள் செய்யுது. இந்த பகுதி பொருட்கள் அனைத்தும் திரவ நிலையில நம்ம உடல் முழுக்க ஓடிக்கொண்டிருக்க உதவக்கூடிய வேலையை இந்த பிளாஸ்மா செய்யுது. இதுதான் ரத்தத்தினுடைய பகுதி பொருட்கள். இதுல ரத்த சிகப்பணுக்களுடைய அடர்த்தியை குறிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான தேவை ஹீமோகுளோபின். இந்த ஹீமோகுளோபின் ஒருத்தருக்கு குறைந்தபட்சம் பன்னெண்டரை கிராம்ல இருந்து அதிகபட்சம் பதினெட்டு வரைக்கும் கூட இருக்கும் இருக்கணும். இந்த பன்னெண்டரை கிராம் பன்னெண்டு கிராம்ங்கிற லெவலுக்கு கீழே இருந்ததுன்னா அவங்க அனிமிக், ரத்த சோகை நோய் உடையவர்கள். அதிலும் கூட பத்துக்கு கீழே போட்டா அவங்க வந்து ரொம்பவே இந்த ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் நம்ம சொல்லலாம். அவங்களால சுறுசுறுப்பா ஒரு வேலையை செய்ய முடியாது, ரொம்ப சீக்கிரம் டயர்ட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ இந்த ஹீமோகுளோபின்னா என்ன அப்படின்னா, ஹீம்னா இரும்பு, குளோபின்னா புரதம். அப்போ இரும்பும் புரதமும் சேர்ந்த உணவு வகைகளை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய ரத்த தேவையானது பூர்த்தியாகிறது. அப்ப ரத்தத்தை உருவாக்குறதுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு என்ன தேவை அப்படின்னா இரும்பும் புரதமும் தேவை. அப்ப இந்த இரும்பும் புரதமும் இருந்ததுன்னா நம்ம உடம்புல இந்த பன்னெண்டரை கிராம் பை டெசிலிட்டருங்கிற அளவுக்கு மேல ரத்தம் இருக்கும். சரி, யாரெல்லாம் ரத்த தானம் பண்ணலாம் அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய, நாற்பத்தைந்து கிலோ எடைக்கு மேல இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருமே ரத்த தானம் பண்ணலாம்.
அவங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு இந்த பன்னெண்டரை கிராம் பை டெசிமீட்டர் அளவுக்கு மேல இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நாம தாராளமா மூன்று மாதத்திற்கு ஒரு முறை ரத்த தானம் பண்ணலாம். அப்போ வருஷத்துக்கு நாலு தடவை நம்மளால ரத்த தானம் பண்ண முடியும். சரி, ரத்த தானம் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு பயம் இருக்கும். ரத்த தானம் ஆக நீங்க எடுத்துக்க வேண்டிய நேரம் வெறும் ரெண்டரை நிமிடங்கள் தான். நீங்க உள்ள வரீங்க, ஃபார்ம் ஃபில் பண்றீங்க, டாக்டர் பாக்குறீங்க, ப்ரெஷர் செக் பண்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க பிளட் கொடுக்குறீங்க, ரெஃப்ரெஷ் ஆகுறீங்க. இந்த டோட்டல் வேலையை இருபது நிமிடங்களுக்குள்ளாக முடிந்துவிடும். நீங்க ரத்தம் கொடுக்கிற அந்த கணம்ங்கிறது வெறும் இரண்டரை நிமிடங்கள் மட்டுமே. அப்போ ரெண்டரை நிமிஷத்துல நம்மளால ரத்தம் கொடுக்க முடியும். சரி, நம்ம கொடுக்கிற ரத்தம் குறைந்தபட்சம் ஒரு ரத்தத்துல இருந்து அதிகபட்சம் மூன்று உயிர்களை காப்பாற்றும். ஒரு தடவை நீங்க கொடுக்கக்கூடிய ரத்தம் குறைந்தபட்சம் ஒரு உயிரிலிருந்து அதிகபட்சம் மூன்று உயிர்களை காப்பாற்றணும். அப்ப நம்மளால குறைந்தபட்சம் வருஷத்துக்கு நான்கு உயிர்களை காப்பாற்ற முடியும். இதை தவிர இப்போ சிங்கிள் டோனர் பிளேட்லெட்ஸ் எஸ்டிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த பிளேட்லெட்ஸ் தட்டணுக்கள் குறைபாடு இருக்கிறதோ, கேன்சர் பேஷண்ட்ஸ், மற்ற டெங்கு ஃபீவர்ல பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த தட்டணுக்களை மட்டும் செலுத்தினா போதும். அப்போ இந்த தட்டணுக்கள் தானம் பண்றது பதினைந்து நாளைக்கு ஒரு முறையே தாராளமா கொடுக்கலாம். அந்த மாதிரி நூத்தி ஐம்பது தடவை இருநூறு தடவை பிளட் கொடுத்தீங்களா, இந்த தட்டணுக்கள் தானம் பண்ணீங்களா, நம்ம சேலத்துல இங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. பொதுவா ரத்த தானம் பண்றவங்க நம்ம சேலத்திலேயே நூறு தடவைக்கு மேல இந்த ஹோல் பிளட் ரத்த தானம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த ரத்த தானம் பண்றது ரொம்ப ஈஸி. இந்த ரத்த தானம் பண்றதுனால நமக்கு எந்த விதமான இழப்போ சோர்வோ களைப்போ எதுவுமே இருக்காது. சரி, நம்ம கொடுக்குற பிளட்டு எவ்வளவு நாள் நமக்கு ஊறும் அப்படின்னா, இந்த ரத்தத்துல ஐம்பத்தி ஐந்து சதவீதம் பிளாஸ்மா இருக்கு. அந்த பிளாஸ்மா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நம்ம உடம்புல ஊறிடும். ரத்த சிகப்பணுக்கள் நாற்பத்தி நான்கு சதவீதம் இருக்கு. அது இரண்டு வாரங்களுக்குள்ளாக ஊறிடும், ஏழு நாட்களுக்குள்ளாக ஊறிவிடும். இந்த ரத்த வெள்ளையணுக்கள் நமக்கு இரண்டு வாரங்களுக்குள்ளாக போயிடும். ஆக மொத்தமாக பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே நாம் முழு திறனோடு ரத்த தானத்தை ரத்தத்தை பெற்றிருப்போம். இருந்தாலும் மருத்துவர்கள் அறிவுரை மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ரத்த தானம் செய்தால் போதும். அப்போ நம்மளால குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு நாலு தடவை ரத்த தானம் பண்ண முடியும்.
சரி, ரத்ததானம் பண்ணலாம், ரைட்டு. எங்க பண்ணலாம்? தயவு செய்து எங்க வேணாலும் பண்ணுங்க, அதான் நாம கேட்கிறோம். சேலத்துல இருக்கிறவங்க சிவராம்ஜி பேங்க் சொல்றோம், எங்கெல்லாம் தேவை இருக்கோ தயவு செய்து அங்கெல்லாம் கொடுங்க. நம்ம பொதுவாகவே பள்ளிக்கூடத்துல கல்லூரியில ஒரு உறுதிமொழி எடுப்போம், இந்த நாடு எனது தாய்நாடு, எல்லோருமே என்னுடைய சகோதர சகோதரிகள். அப்போ நம்முடைய சகோதர சகோதரிகள் யாருக்கு ரத்தம் தேவைனாலும் அந்த நேரத்துல அவங்களுக்கு ரத்தம் கொடுக்க நாம தயாரா இருக்கணும். சரி, ரத்தம் கொடுத்தா எனக்கு என்ன பிரயோஜனம்? இந்த கேள்வி சில பேர்த்துக்கு வரலாம். ரத்தம் கொடுக்கறேன், இன்னொரு உயிர் காப்பாற்றப்படுது, சந்தோஷம், எனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? நீங்க கொடுக்கிற ரத்தத்தை பரிசோதனை பண்ணுவாங்க. அதுல முக்கியமா பார்க்கக்கூடியது மலேரியா இருக்கான்னு பார்ப்பாங்க, hepatitis B virus C virus இருக்கான்னு பார்ப்பாங்க, H I V one and two இருக்கான்னு பார்ப்பாங்க, விடிஆர்எல் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம ரத்தத்துல இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான், நல்லா இருந்தா மட்டும்தான் இன்னொருத்தருக்கு தானம் கொடுப்பாங்க. இதுல என்ன பெனிஃபிட் நமக்கு அப்படின்னா, பொதுவா ஹெப்படைட்டிஸ் பி மஞ்சள் காமாலை அப்படிங்கிறது இனிஷியல் ஸ்டேஜ்ல நமக்கு தெரியாது, ஆரம்ப நிலையில நமக்கு தெரியாது. நம்ம உடம்புல அந்த வைரஸ் அதிகமாகி கண்ணு மஞ்சளாயிட்டு யூரின் மஞ்சளா போய் நம்ம ரொம்ப டயர்ட் ஆகும் போதுதான் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற அந்த எண்ணமே நமக்கு தோன்றும். ஆனா நீங்க ரத்த தானம் கொடுக்கும் பொழுது அது ஆரம்ப நிலையில இருந்தா கூட கண்டுபிடிச்சு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி நீங்க சீக்கிரத்துல அந்த நோயிலிருந்து விடுபட உங்களுக்கு உதவியா இருக்கும். இது ஒரு பக்கம். இரண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய், ஹார்ட் அட்டாக் இது ரெகுலரா பாக்குறோம். இந்த மாதிரி மரபு வழி நோய்கள், அதாவது பெரியவங்களுக்கு இருக்கு, இவங்களுக்கும் சர்க்கரை வரலாம், இவங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வரலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நம்ம ரத்தானம் பண்ணும் பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவு கொஞ்சமாவது குறையிறதுனால ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்பு நாற்பது சதவீதம் வரை குறைகிறது. அதே போலதான் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு. அப்போ ஒரு ரத்தானம் பண்றதுனால நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளால ஒரு உயிர் காப்பாற்றப்படுறதையும் அந்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அதனால நாம எல்லாருமே தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை ரத்த தானம் செய்யணும். சரி, இந்த ரத்த தானத்தை இன்னும் சிம்பிளா இண்டிவிஜுவல், நான் ஒரு ஒரு பேங்க் இல்ல, ஒரு அமைப்பு இல்ல, எதுவுமே இல்ல, நான் ஒரு சிங்கிள் பர்சனா எப்படி பண்றது அப்படின்னா, அதுக்கு நம்ம சிவராம்ஜி ரத்த வங்கி ரெண்டு வாய்ப்பு சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க பிளட் குரூப் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. உங்க பிளட் குரூப் சார்ந்த ஐந்து பேரை நண்பர்களாக்கிங்க. அவங்க என்னைக்கும் உயிர் கொடுப்பான் தோழன் சொல்றாங்களா? அப்போ உங்க பிளட் குரூப் உங்க பிளட் குரூப் சேர்ந்த அஞ்சு பேர் உங்க ஃப்ரெண்டு, ரைட்? எல்லாத்துலயும் போன் இருக்கு. போன்ல குறைஞ்சபட்சம் ஒரு இருநூறு பேர்ல இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் அவங்களுடைய பேரை சேவ் பண்ண முடியும். யாரோட நம்பர் வாங்கினாலும் அவங்க பிளட் குரூப்பையும் சேர்த்து வாங்கி சேவ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்க சேவ் பண்ணீங்கன்னா உங்க ஃபேமிலியிலயோ தெரிஞ்ச இடத்துல யாருக்காவது பிளட் தேவை அப்படின்னா நீங்க ஜஸ்ட் ஓ பாசிட்டிவ்னு போட்டீங்கன்னா உங்க போன்லயே அந்த ஓ பாசிட்டிவ் லிஸ்ட் பூராமே வந்துடும். யாரோட போன் நம்பரை நம்ம போன்ல சேவ் பண்ணுவோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம பேச்ச கேட்கறவங்க நம்பர் தான் சேவ் பண்ணி வச்சிருப்போம். நமக்கு ஏதாவது ஒரு வகையில அவங்களால நமக்கோ நம்மளால அவங்களுக்கோ பெனிஃபிட் இருக்கிறவங்களோட போன் நம்பர் தான் நம்ம வச்சிருப்போம். அப்போ நம்ம கிட்ட ஒரு ஐநூறு பேர் லிஸ்ட் இருக்கு, ஒரு ஐம்பது பேர் ஓ பாசிட்டிவ் இருக்காங்க அப்படின்னா நம்மளோட எமர்ஜென்சி கூப்பிடும் பொழுது குறைஞ்சபட்சம் ரெண்டு பேராவது வந்து நமக்கு உதவுவாங்க. அப்போ நாம செய்ய வேண்டிய விஷயம், நம்ம பிளட் குரூப் சார்ந்த ஐந்து பேர் நண்பர்களாக்கிறது, எல்லாருடைய போன் நம்பர் வாங்கும் பொழுது அவங்க பிளட் குரூப்பும் சேர்த்து வாங்கி சேவ் பண்ணுங்க. இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு யாருக்காவது தேவைனாலும் உங்க போனை பார்த்து சார் தயவுசெய்து உங்களுக்கு தேவையா தயவுசெய்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படி கேட்டு அவங்கள ரத்ததானிகளாக்க உங்களால முடியும். ரைட்? இவ்வளவு விஷயம் தெரிஞ்சாச்சு. இதை நீங்க எல்லாருக்கும் பரப்பணும். எப்படி பரப்பணும்னா கொரோனா வைரஸ் பரவுனதை விட வேகமா பரப்பணும். பக்கத்து வீட்டுல இருந்தாலே பக்கத்து வீட்டுல வந்துட்டு இருந்தது இல்லையா ஒரு காலத்துல? அந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாம இப்ப பரப்ப ஆரம்பிக்கணும். நம்ம நாட்டுல ரத்தத்துக்கான தேவை மிக அதிகமா இருக்கு. ரத்தம் இது வரைக்கும் மனித ரத்தத்துக்கு மாற்று இல்லை. அப்ப நாம தான் கொடுக்கணும். அப்போ மனிதர்களுக்கு இந்த ரத்ததானம் பற்றின விழிப்புணர்வை ஊட்டக்கூடிய ஒரு உன்னதமான வேலையை ஒரு அம்பாசிடரா, தூதுவர்களாக நாம் அனைவரும் செய்ய வேண்டும். உங்க குடும்பத்துல சொல்லுங்க, நண்பர்கிட்ட சொல்லுங்க, பள்ளிக்கூடத்துல சொல்லுங்க, கல்லூரியில சொல்லுங்க, எங்க தெரிஞ்ச இடம் எல்லாமே ரத்ததானத்தோட அவசியத்தை தயவு செய்து சொல்லிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பேரையாவது ரத்ததானிகள் ஆக்குங்க. அந்த மாதிரி நீங்க ஆக்கும் பொழுது உங்களால குறைக்க முடியும். அதனால அனைவருமே ரத்ததானிகளாவோம். சரி, வருஷத்துக்கு நாலு தடவை கொடுக்கலாம்னு சொன்னோம். நாலு தடவையே கொடுக்கணுமா? வேண்டாம், வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது கொடுங்க. எப்ப கொடுக்கலாம் நீங்க முடிவு பண்ணுங்க. உங்க பிறந்த நாளா இருக்கலாம், உங்க அப்பா அம்மாவோட பிறந்த நாளா இருக்கலாம், சுதந்திர தினமா இருக்கலாம், குடியரசு தினமா இருக்கலாம். ஏதாவது ரெண்டு நாட்களையாவது நீங்க மனசுல முடிவு பண்ணிக்க, இந்த நாளை நான் கொடுத்தே தீருவேன், வாய்ப்பே வரல எனக்கு, இந்த வருஷம் பூரா பிளட் கொடுக்குற எண்ணமே வரலன்னா கூட, அந்த தேவையே வரலன்னா கூட நீங்க மனசுல முடிவு பண்ணுங்க. ஒவ்வொரு சுதந்திர தினத்துக்கும் நான் ரத்ததானம் பண்ணுவேன், ஒவ்வொரு குடியரசு தினத்துக்கும் நான் ரத்ததானம் பண்ணுவேன், ஒவ்வொரு என்னுடைய பிறந்த நாளுக்கும் ரத்ததானம் செய்வேன், என்னுடைய திருமண நாள். இப்ப சேலத்துல இருக்காங்க, பவானி ஹேண்ட்லூம் ஸ்டோர்னு ஒரு கடை அந்த அக்ரஹாரத்துல இருக்கு. அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒவ்வொரு கல்யாண நாளும் பிளட் டொனேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருபத்தஞ்சு தடவை இப்ப கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு நாள் முடிவு பண்ணுவோம், அந்த நாளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கூட கொடுக்கலாம். தேவைக்கு கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது நான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட நாம அனைவரும் ரத்த தானம் பண்ணணும். இந்த ரத்த தான விழிப்புணர்வை மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிவராம்ஜி ரத்த வங்கி சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நன்றி.